வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஐந்து வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்கம் வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக வடகிழக்கு மாநிலங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்க பகுதி, அண்டை நாடாம் பூட்டான் மற்றும் வங்கதேச பகுதிகளில் மட்டும் மழை. நேற்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே மழைப்பொழிவு, சென்னையிலும் மழைப்பொழிவு, அதே போல ஆங்காங்கே மழைப்பொழிவு காணப்பட்ட நிலையில இன்றைய பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு தமிழ்நாட்டிற்கு பெரிதாக இருக்காது, வாய்ப்பு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வடகிழக்கு மாநில பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி மேற்கு வங்கம் வளிமண்டல பகுதிகளில் நீடித்துக் கொண்டு சற்று மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினால இன்றைக்கு மேற்கு வங்கம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பீகார் மற்றும் ஒடிசாவின் வடக்கு ஓரப்பகுதிகளுக்கு ஒரு சில இடங்கள்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு படிப்படியாக அந்த காற்று சுழற்சியானது வடகிழக்கு மாநில பகுதிகளிலேயே இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு தொடர்ந்து அந்த ஒடிசாவின் வடக்கு பகுதி, வங்கதேசம், மேற்கு வங்க மாநிலம், இந்தியாவோட மேற்கு வங்க மாநிலம் மற்றும் அனைத்து வடகிழக்கு மாநில பகுதிகளிலேயே மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டிலே மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக நேற்று வரைக்கும் மழைப்பொழிவு கொடுத்தது கொஞ்சம் பரவலாக. ஆனால் இன்றைக்கு அந்த பரவல் என்பது இருக்காது. தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்கு வரக்கூடிய எட்டாம் தேதி வரை பெரிதாக மழை இருக்காது. ஆனால் தமிழ்நாடு தவிர்த்த பிற மாநிலங்கள், அதாவது வட அரபிக்கடலோர மாநிலங்கள் புதிதாக உருவாக போகிற காற்று சுழற்சிக்கு வடமேற்கு நீராவி காற்று மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவின் வடக்கு பகுதி மற்றும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம் வழியாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதனால மகாராஷ்டிராவின் உள்பகுதி, தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி, ஒடிசாவின் தெற்கு பகுதி மற்றும் ம மகாராஷ்டிரா எல்லையோர பகுதியெல்லாம் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவாக வரக்கூடிய எட்டாம் தேதி வரை இப்படி இதை இதே இடத்துல தான் மகாராஷ்டிரா உள்பகுதி, தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா எல்லையோர பகுதி வரைக்கும் மழைப்பொழிவை மாலை இரவுல ஆங்காங்கே கொடுக்கும். தமிழ்நாட்டில வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து தான் மழைப்பொழிவு தொடங்கும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு மெல்ல மழைப்பொழிவு வந்து எட்டி பிடிக்கும். அதாவது வடக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவில் பெய்யும் மழை தெற்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் கர்நாடகாவிற்கு எட்டாம் தேதி இரு காற்று இணைவை ஏற்படுத்தும். காற்று சுழற்சி மெல்ல தீவிரமடைந்து வடமேற்கு வெப்பக்காற்றை தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடல் நோக்கி ஈர்க்கும் என்பதனால வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு தமிழ்நாட்டிற்கு கிடைக்கப்பெறும். சென்னை, திருவள்ளூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல அங்க தமிழ்நாட்டின் எல்லையோர மாநிலங்கள்ல எட்டாம் தேதிக்கு மேல் எட்டாம் தேதிக்கு முன் பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை எட்டாம் தேதியிலிருந்து தமிழ்நாடு எல்லையோர, அதாவது ஆந்திர கர்நாடக எல்லையோர மாநிலங்களுக்கும் மெல்ல எட்டும். எட்டாம் தேதி ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் சென்னை, திருவள்ளூர் மாவட்டத்திற்கும், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஆங்காங்கேயும் எட்டாம் தேதி மழைப்பொழிவை தொடக்கம். அதே நாள் அதே நாளில் வங்கக்கடலோரம் செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி வரைக்கும் எட்டலாம். ஒன்பதாம் தேதி கண்டிப்பாக புதுச்சேரி, செங்கல்பட்டு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் திருவண்ணாமலை மாவட்ட தெற்கு பகுதி, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவு எட்டும். ஒன்பதாம் தேதி கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. பத்தாம் தேதி கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கும் அனைத்து உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். அதே வேளையில தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் வடகடலோரம் மற்றும் அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும். டெல்டா மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கொடுக்கும் மழை பத் அதாவது பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்து தேதிகளில் அனைத்து தமிழ்நாட்டின் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும். கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு கனமழை, தென்மேற்கு பருவமழை, தீவிர மழை எல்லாம் கிடைக்கும். கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளில் பத்தாம் தேதியிலிருந்து தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை பதினொன்று இன்னும் தீவிரமடையும், பனிரெண்டு, பதிமூன்று இன்னும் தீவிரமடையும், பதினாலு, பதினைந்து, பதினாறு, பதினேழு தேதிகளில் மிக பலத்த மழை பொழிவாக கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா பகுதிகளில் கொடுக்கும். அதே வேளையில பதினாறாம் தேதி வரை தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆக பத்தாம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை பத்தாம் தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் இருந்து கடலோரம் வரைக்கும் எட்டி பிடித்து தினசரி வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு எட்டாம் தேதியிலிருந்து பெய்யக்கூடிய மழை பத்தாம் தேதிக்கு மேல தீவிரமடைந்தும் ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோரத்தில் தினசரி நல்ல மழை பொழிவை கொடுத்தும் தென்கடல் தீவிர மழையாக பத்திலிருந்து பதினாறு வரை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்யும் பொழுது வங்கக்கடலோரம் வரைக்கும் சாரல் வரும். பதினாறுக்கு மேற் காற்று திசை மாறி வட கிழக்கு திசை நோக்கி கேரள காற்று கர்நாடகா மற்றும் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா பகுதி நோக்கி திசை மாறும் பொழுது தமிழ்நாட்டில் இருக்கு தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்றோட திசை மாறி இருக்கும் காரணத்தினால வங்க கடலோரத்துக்கு வரக்கூடிய காற்று மற்றும் மழைப்பொழிவு பதினாறாம் தேதிக்கு மேல் தீவிரம் குறை, பதினாறுக்கு பிறகு தீவிரம் குறைந்திருக்கும். இப்படி பத்தொன்பதாம் தேதி இருபதாம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுத்து இருபதாம் தேதியிலிருந்து மாத இறுதியில மேலும் ஒரு வலிமையான நிகழ்வு வங்கக்கடலில் உருவாகும். அதுவும் நல்ல மழைப்பொழிவை ஒட்டுமொத்த அரபிக்கடலோர மாநிலங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கொடுக்கும். தமிழ்நாட்டிலும் சாரல் மழை, வெப்பச்சலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழை இதெல்லாம் கொடுக்கும். தமிழ்நாடு எல்லையோர மாநி அதாவது கர்நாடகா, ஆந்திரா, கேரள எல்லையோர தமிழ்நாட்டின் நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் கொடுக்க இருக்கிற நிலையில பதினாறாம் தேதி வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். வங்க கடலோரம் பதினாறாம் தேதி வரை பத்தாம் தேதியிலிருந்து, அதாவது டெல்டா மற்றும் தென் தென் மாவட்டங்களுக்கு பதினாறாம் தேதி வரை ஒரு அளவான மிதமான மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே தொடர்ந்து எட்டாம் தேதியிலிருந்தே மழை இருந்து கொண்டே இருக்கும். பத்திலிருந்து பலத்த மழை இருக்கும். பதினாறு வரை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. வரக்கூடிய இருபதாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு மிகவும் வலிமையான மழை நிகழ்வாக எதிர்பார்க்கப்படுகிறது. மே மாத இறுதியில பெய்த தென்மேற்கு பருவமழை தற்பொழுது ஜூன் மாத முதல் வாரத்துல தீவிரம் குறைந்து வெயில் அதிகரித்திருக்கிற நிலையில கவலையோ அச்சமோ கொள்ள தேவையில்லை. வரக்கூடிய பத்தாம் தேதிக்கு மேல் தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு இருபதாம் தேதி வரை கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவை விட இருபதாம் தேதிக்கு மேல் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நல்ல வலிமையான நிகழ்வு உருவாக சாதகமாக இருக்கிறது. அதே போல ஜூலையிலும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ஜூலையிலும் நிகழ்வுகள் அடுத்தடுத்து இருக்கிறது. கண்டிப்பாக கோடை மழை, அதாவது கோடை காலத்துல தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கி நிகழ்வை ஒன்று உருவாக்கி அடுத்த நிகழ்விற்கும் ஒரு நிகழ்விற்கும் இடைவெளி காலம் அது ஜூன் முதல் முதல் வாரமாக அமைந்துவிட்ட காரணத்தினால்தான் இந்த பின்மா அதாவது ஒரு தீவிரம் குறைந்திருக்கிறது. வரக்கூடிய பத்தாம் தேதி நிகழ்வை காட்டிலும் இருபதாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை தரும். நாடெங்கும் இப்போ பத்தாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு ஒடிசா, ஆந்திர பிரதேசம் கடந்து மகாராஷ்டிரா, நாக்பூர் வழியாக குஜராத் போய் அடுத்த நிகழ்வு ஒடிசா மற்றும் வட மாநிலங்களில் டெல்லி வரைக்கும் போய் தென்மேற்கு பருவமழையை பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் ஜூன் மாத இறுதியில தொடக்கம் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். நன்றி.